அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் புதன் கெட்டால் என்ன நடக்கும்? புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் முக்கியமான கிரகம், சரிங்களா? அந்த கிரக அந்த புதன் கெடும் நிலையில் அந்த புதனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்கள் கெடும். எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு கிரகம் முழுமையாக கெடக்கூடாது, பாபத்துவம் அடையக்கூடாது. அது லக்ன அவயோகராக இருந்தாலும் சரி, லக்ன யோகராக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் முழுமையான பாபத்தன்மை அடையக்கூடாது. அப்படி அடையும் பட்சத்தில் அந்த கிரகத்தினுடைய காரகாதிபத்திய விஷயங்கள் கெடும். அதே சமயம் இந்த புதன் கெடும் போது என்ன நடக்கும்? புதன் கெட்டால் படிப்பு வராது அப்படிங்கிறது இல்லை. அதாவது புதனுடைய காரகமான கம்ப்யூட்டர், கணினி, சாஃப்ட்வேர், ஜோதிடம், பிசிக்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும். இதனுடைய தன்மைகள் குறைவாக ஜாதகர்களுக்கு கிடைக்கும் அல்லது கிடைக்காமலும் போகும். புதனும் கெட்டு நான்காம் இடமும் கெட்டால் தான் கல்வி வராது. நான்காம் இடம் நன்றாக இருக்கும் நிலையில் புதன் கெட்டால் கல்வி ஒன்றும் பாதிக்காது. ஆனால் அந்த ஜாதகத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா போடும்போதே சரியாக கணக்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது அல்லது கணக்கு வராது. இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். தாய்மாமன் உறவு சரியாக இருக்காது. புதனே துர்ஸ்தானாதிபதியாக கெடும் பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான். புதன் ஆறு எட்டாம் அதிபதி மூன்று ஆறாம் அதிபதியாக கெடும் பொழுது அந்த புதன் கெடும் பொழுது அந்த புதனுடைய ஆறாம் இடத்து தன்மைகள் கடன் நோய் எதிரியற்ற உண்மைகள் நீங்க பெறணும். எனவே ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. அதுதான் இந்த ஜோதிடத்தினுடைய அமைப்பே. சரி, இது ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது அஞ்சு ஏஎம்ங்கிற அளவுகள் பிறந்திருக்கார். மேஷ லக்னம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் சனி கேது, ஒன்பதாம் இடத்தில் குரு, பதினொன்றாம் இடத்தில் புதன் சுக்கிரன் ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன். இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அதாவது புதன் சுக்கிரனுடன் இணைந்தாலும் ராகுவுடன் ஐந்து டிகிரிக்குள் இணைந்திருக்கிறார். சனியின் பார்வை வேறு. அப்போ புதனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்கள், அதாவது ஆறாம் இடத்து விஷயங்கள், கடன் நோய் எதிரிகள் இருக்காது. அதே சமயத்தில் கணிதத்தில் ஆர்வம் இருக்காது, கணிதம் வராது. ஆதிபத்தியம் கெடும், காரகம் கெடும். ஆறாம் ஆதிபத்தியம் கெடுவது ஒரு வகையில் நல்லதுதான். ஆனால் காரகம் கெடும் பொழுது அதனுடைய காரக விஷயங்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. இந்த அமைப்புல தாய்மாமன் உறவு நன்றாக இருக்காது. அதனால் அவரே ஆறாம் அதிபதியாக கெடும் நிலையில் தாய்மாமன் நன்றாக இருக்க மாட்டார், தாய்மாமன் உறவும் நன்றாக இருக்காது. இந்த அமைப்பில் இந்த புதனுடைய புதன் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு நாட்டம் இருக்காது. அதே சமயத்தில் நிபுணத்துவம் குறையும். புதன் வந்து ஒரு வித்யாகாரகன் இல்லைங்களா? அதாவது எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடியவன், யோசித்து பேசும் தன்மை இருக்காது. அது மேசலக்கணத்துக்கே உண்டான இயல்புதான். எதையும் செய்துவிட்டு தான் பிறகு யோசிப்பார்கள் மேசலக்கணத்தில் பிறந்தவர்கள். இந்த அமைப்பில் அது ஜாதகம் யோகமான ஜாதகம் தான். லக்கணத்தை குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார், லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். புதன் ஆறுக்கு ஆறு ஆறில் மறைந்து ராகுவுடன் இணைந்து கெட்டதால் கடன் நோய் எதிரிகளற்ற தன்மை இருக்கும்.
ஜாதகரே பார்த்தீங்கன்னா எதுக்கும் பயப்பட மாட்டார். ஏன்னா ஆறாம் இடம் வலுத்தா தான் வந்து எதிரிகளால் பயம் அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஜாதகரே எதுக்கும் பயப்பட மாட்டார். அதே சமயம் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு சரியாக வராது. சகோதரன் மூன்றாம் பாவகாதிபதி கெடும்போது சகோதர விஷயம் பாதிக்கப்படுமா என்பதை மூன்றாம் பாவகமும் மூன்றாம் பாவகாதிபதியும் வைத்துதான் தீர்மானிக்க வேண்டும். இங்கே மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் பாவகம் காரக கிரகம் நன்றாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு இளைய சகோதரன் இருக்கிறார். மூன்றாம் இடம் கெட்டு போயிட்டா, மூன்றாம் அதிபதி கெட்டு போயிட்டாலே இளைய சகோதரன் கெட்டு போயிட்டாலும் அர்த்தம் கிடையாது. பாவகம், காரகம், ஆதிபத்தியம் இந்த மூன்றையும் வைத்துத்தான் பலன் கூற வேண்டும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இளைய சகோதரன் இருக்கிறார், அவரும் நன்றாகவே இருக்கிறார். ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் இடம் அதிக சுபத்தன்மை அடைந்த காரணத்தினால் காரணத்தினால் அதே சமயம் இந்த ஜாதகர் கல்வி நன்றாகத்தான் படிக்கிறார். ஆனால் கணிதத்தை தவிர மற்ற கல்வி நன்றாக படிக்கிறார். மற்ற கல்வி என்றால் அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பயாலஜி சம்பந்தமான படிப்புகள் இந்த ஜாதகருக்கு நன்றாக வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் அதிக சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். ஏனென்றால் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு பயாலஜி சப்ஜெக்ட் நல்லாவே வரும், நன்றாகவே படிக்கிறார். அதே சமயம் மூன்றாம் இடம் அதிகமாக சுபத்தன்மை இருந்தால் எழுத்து கையெழுத்து நன்றாக இருக்கும். அதாவது எழுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அச்சு அடித்தா போல ஒரு நல்ல எழுத்துத்தன்மை இருக்கும். இந்த அமைப்பில் தான் புதன் கெடும் பொழுது அதனுடைய நிபுணத்துவம், ஆதிபத்தியம், காரகம் எல்லாமே கெடும். உயிர்காரகமான தாய்மாமனோரும் சற்று சரியில்லாத அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு. எனவே ஒரு ஜாதகத்தில் புதன் கெட்டால் எல்லாம் கெட்டது என்ற அர்த்தம் இல்லை. புதன் கெட்டால் புதனுடைய காரகத்துவமான நிபுணத்துவம் கெடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி நன்றாக இருப்பார், இளைய சகோதரன் இருப்பார். மூன்றாம் பாவகாதிபதியால் கெட்டு போயிட்டார், மூன்றாம் பாவகம் நன்றாக இருக்கிறது. எனவே புதன் கெடும் பொழுது அந்த ஜாதகருடைய நிபுணத்துவம், கல்வி, கணி, கம்ப்யூட்டர், புதன் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் அந்த ஜாதகருக்கு கெடுமே ஒழிய கல்வி முழுசாக கெடும் என்ற அர்த்தம் இல்லை. கல்வியை குறிப்பது வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்ததிபதி மூன்றில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் புதன் கெடும் பொழுது புதனின் காரணமான தாய்மாமன், நிபுணத்துவம், கணிதம், கம்ப்யூட்டர் இது போன்ற விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு சரியாக அமையாது. இதுதான் இந்த புதன் கெடும் நிலையினுடைய அமைப்பு. அவரே ஆறாம் அதிபதியாக கெடுவதால் கடனோய் எதிரி அமைப்புகளும் இருக்காது. ஆதிபத்தியமும் கெடும், காரகத்துவமும் கெடும். நன்றி, வணக்கம்.